பொதுவாக செவ்வாழை பழம் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படின்ற ஒரு பரவலான கருத்து இருக்குது. இது உண்மையா இல்லையான்னு பார்த்துடலாம். செவ்வாழை பழம்ங்கிறது தோராயமாக ஒரு பழம் ஒரு 150 கலோரி வரைக்கும் வரும். அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது ரவுண்ட் அபவுட் ஒரு 50, கிளைசிமிக் லோட் ரவுண்ட் அபவுட் ஒரு 12, which means medium glycemic index, medium glycemic load. நமக்கே தெரியும் மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு சாப்பிடலாம், லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடலாம், ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இது மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் தாராளமாக சாப்பிடலாம். அதுலேயும் இந்த செவ்வாழையில் இருக்கிற ஸ்டார்ச் வந்து எப்படின்னா ஆல்ஃபா குளுக்கோசிடேஸ் இன்ஹிபிஷன் அப்படின்ற ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. அதனால் பிளட்டில் அதில் இருக்க குளுக்கோஸ் வந்து மெதுவாக ஏறும், சுகர் மெதுவாக தான் நமக்கு ரிலீஸ் ஆகும். அதனால் தாராளமாக டயபெட்டிக் பேஷண்ட் சாப்பிடலாம். என்ன ரொம்ப பழுத்து சாப்பிட்டோம்னா அந்த ஸ்டார்ச் எல்லாம் பிரேக் டவுன் ஆகி சுகராக மாறிடும். அதனால் சுகர் வேகமாக ஏறும். ரொம்ப கணிச்சு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா வெறும் செவ்வாழை மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா பழங்களுக்கும், மஞ்சப்பழம், பச்சைப்பழம், பூவம்பழம், நேந்திரம்பழம் எல்லாத்துக்குமே இந்த குணம் இருக்குது. ஸோ பழங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் எந்த பழமாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம், பெரிய வித்தியாசம் இல்லை. அப்படி சாப்பிட்றதா இருந்தால் மிட் மார்னிங் 11-12 மணிக்கு சாப்பிடுங்க, ரொம்ப பழுத்து சாப்பிடாதீங்க. நைட் நேரத்தில் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றத கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கங்க. பழம் ரொம்ப இஷ்டப்படுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.